எங்களுடைய மஞ்சள் தோட்டத்தை இப்போ உங்களுக்கு காட்ட போகிறேன். கலப்படம் இல்லாத நல்ல மஞ்சள். நீங்களும் இப்படி கிழங்கு எடுத்து மஞ்சள் திரிக்கலாம். நட்ட ஒரு மாதத்துக்கு பிறகுதான் இந்த வீடியோ எடுத்திருக்கிறேன். இப்போ இந்த மஞ்சள் கண்டுகளுக்கு பசலை போடுறோம். பசலை போட்டு கொஞ்சம் விட்டால் கொஞ்சம் கண்டுகள் கொஞ்சம் நல்லா வந்துடும். பசலை போட்ட பிறகு பாருங்க என்ன மாதிரி கொஞ்சம் குளிர்ச்சியாக வந்துட்டுது. இதில் வந்து எல்லா மஞ்சளும் எங்களுக்கு பூக்குறையில் ஒன்று ரெண்டு மஞ்சள் தான் பூத்தது. இந்த பூவை பாருங்க என்ன மாதிரி இருக்குண்டு. ஒரு மாதத்துக்கிட்ட அந்த பூ வாடாமல் அப்படியே இருக்கும். நல்லா பூத்த மரத்தின் கிழங்கு வந்து கொஞ்சம் கூட விளைச்சலாக இருக்கும் எங்களுக்கு. எல்லா மரமும் நல்லா விளைச்சல் தரையில் இந்த பூத்த மரங்கள் கொஞ்சம் கூட விளைச்சல். இப்போ இந்த மரங்கள் எல்லாம் காஞ்சு அதுக்குரிய காலம் வந்துட்டுது. 8 மாதம் இந்த கண்டு நட்டு இப்போ அதை நாங்கள் அறுவடை செய்ய போகிறோம். இது வந்து இஞ்சி கிழங்கு மாதிரி தான். கையால் பிடிச்சி அடிமரத்தில் பிடிச்சி ஆட்டவே அப்படியே கலண்டு வந்துடும். மேலால் அப்படியே கிழங்குகள் இருக்கும். அது ஒரு நீளப்பாட்டுக்கு தான் அது இந்த கிழங்குகள் இருக்கும். நாங்கள் இப்போ அடியை வெட்டி எடுத்துட்டோம். வெட்டி எடுத்து இந்த வேர்கள் இதுகளை எடுத்து துப்புரவு செய்கிறோம். துப்புரவு செய்த பிறகு தான் இப்போ இந்த கிழங்குகளை பிரித்து தனித்தனியாக எடுக்கிறோம். அது கழுவச்சுவமாக இருக்கும், மண்ணுகள் எல்லாம் கண்ட பாட்டுக்கும் இருக்கும். அதால் தான் அதை உடைச்சி தனித்தனியாக எடுக்கிறோம். எடுத்துட்டு இதை இப்போ கழுவுறோம். நல்லா மண்ணெல்லாம் கணக்க இருக்கும். 2-3 தண்ணியில் அலசி வடிவாக கழுவணும். வடிவாக கழுவியாச்சு. இப்போ இதை தரம் பிரிக்கிறோம். சின்னன் பெருசு எல்லாம் கலந்தபடி இருக்குது. அவிக்கைக்குள்ளே பெருசு கொஞ்சம் கூட நேரம் அவிய விடணும். மற்றது மிளக்கிழங்கும் இதில் தான் எடுத்து வைக்க போகிறோம் அடுத்த முறைக்கு. மிளக்கிழங்கு அவிக்கக்கூடாது, பச்சையாக வச்சா தான் அது அந்த காலத்துக்கு பேர்ந்து தன்பாட்டில் மிள வைக்கும். இதை நாங்கள் இப்போ நீத்து பெட்டியில் அந்த மஞ்சள் இலையும் போட்டு இடைக்கிடையிலையும் போட்டு அவிக்கிறோம். வடிவா மூடி அவிய வைப்போம். இதில் வந்து கிழங்கு ஒரு 10 நிமிஷம் அவிஞ்சா காணும். பதம் பார்க்குறதுக்கு அந்த கிழங்கு இருக்கா உடைச்சி பார்க்க தெரியும். தண்டவாட்டில் உடையும். நேரடி வெயிலுக்கு போடாமல் வீட்டுக்கு சாக்கில் உலர அப்படியே பரவி வைக்கிறோம். நேரடி வெயிலுக்கு போட்டால் கெதியாக சுருங்கி இதாக வந்துடும். ஓரளவு காஞ்சி வந்துட்டுது. காஞ்சி வந்த பிறகு சும்மா சாதுவாக நாங்கள் அதை இருக்க உறைஞ்சி அந்த தோல்களை கலட்டுவோம்.
தோலெல்லாம் வடிவாக கழட்டி பிடைச்சி துப்புரவாக்கின பிறகு பேந்து கொஞ்சம் வெயிலுக்கு வைப்போம். வச்சா தான் அது கொஞ்சம் கலகலப்பாக வரும். மில்லுக்கு திரிக்க கொண்டு போவோம் அளவாக இருக்கும். அதால் கொஞ்சம் வெயிலுக்கு வச்சு எடுத்து நாங்கள் இப்போ பாருங்க உடைக்க என்ன மாதிரி உடையுதுண்டு. இது நீ திரிக்க கொண்டு போக போகிறோம் மில்லுக்கு. வெளியில் இப்படி கலராக இருந்தாலும் கடையில் வேண்டுற மாதிரி வெளியால் கலர் இல்லைத்தான். அப்படி எங்களுக்கெல்லாம் பொலிஷ் பண்ண இயலாது. ஆனால் உள்ளுக்கு நல்ல மஞ்சளாக இருக்கும். இப்போ நாங்கள் திரிச்ச பிறகு இதை பாருங்க என்ன மாதிரி கிடக்குண்டு, எப்படி மஞ்சளாக வந்திருக்குண்டு பாருங்கோ. அதுக்கு எதுவும் இருக்கோண்டு அரித்து பார்ப்போம். கலப்படம் இல்லாத நல்ல மஞ்சள் நாங்களே எடுத்தது வீட்டை. இதை இனி போத்தலுக்க போட்டு வச்சு தேவைக்கு பாவிப்போம். நீங்களும் இப்படி இதுகளை நட்டு கிழங்கு எடுத்து மஞ்சள் திரிக்கலாம். நீங்களும் இதை செய்து பாருங்க என்ன மாதிரி என்று. எல்லாரும் பயன் பெறுங்கள். நன்றி, வணக்கம்.